ஓம் சாந்தி. இருபத்தாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை முரளி, பாப்தாதா மதுபன். இன்றைய சாக்கார முரளிய முக்கியமான கருத்துக்களை பார்க்கலாம். இன்றைய முரளியில் வந்து பாபா நீங்கள் திருமூர்த்தி பாபாவுடைய குழந்தைகளுடைய மூன்று கடமைகளை பற்றி சொல்கிறாரு. தேக அபிமானம் என்ற வியாதி பிடிக்கிறதுனால என்னென்ன இழப்பு ஏற்படுகிறது அதை பற்றி பாபா சொல்கிறாரு. இந்த படிப்பு தான் அனைத்து படிப்புகளிலும் உயர்ந்த படிப்பு, இந்த தேர்வு தான் எல்லாத்தையும் விட பெரிய தேர்வு அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் தான் இறை நினைவின் ஆன்மீக போதையில் இருக்கக்கூடிய மௌலாவின் மஸ்தான்கள், மௌலா மஸ்தாயி, அந்த ஆன்மீக போதையில் இருக்கக்கூடியவர் என்றார் பாபா. இந்த படிப்பில் கூட யார் உண்மையான மனமுடையவர்களாக இருக்காங்களோ அவங்க தான் ஸ்காலர்ஷிப் கூட எடுக்கிறாங்க அப்படின்றார் பாபா. தேக அபிமானத்தினால நிறைய பேர் உள்ளுக்குள்ளார எரிஞ்சிட்டே இருக்காங்க அப்படின்றாரு. உயர்ந்தாலும் உயர்ந்த படிப்பு இதை விட வேறு ஏதாவது இருக்கா? அப்போ இந்த இறை மாணவ வாழ்க்கையினுடைய குஷியில் இருங்கன்றார் பாபா. வாங்க, இன்றைய முறைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் திருமூர்த்தி பாபாவின் குழந்தைகளாவீர்கள். உங்களுக்கு தங்களுடைய மூன்று கடமைகள் நினைவில் இருக்க வேண்டும். ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை. கேள்வி கேட்குறாரு, தேக அபிமானம் எனும் கடுமையான வியாதி பிடிப்பதன் மூலம் என்னென்ன இழப்பு ஏற்படுகின்றது? ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்கிறாரு, தேக அபிமானம் இருப்பவர்களுக்குள் பொறாமை ஏற்படுகின்றது. பொறாமையின் காரணத்தினால் பிறரோடு கசப்பு உணர்வுடன் இருக்கிறார்கள், அன்போடு சேவை செய்ய முடிவதில்லை. ஃபஸ்ட்டு பொறாமை, பரிவாரத்துக்குள்ளார பொறாமை ஏற்படுறதுனால கசப்பாக இருக்காங்க, உள்ளுக்குள்ளார எரிந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றாரு. ரெண்டாவது, அலட்சியமானவர்களாக இருக்கிறார்கள். மாயை அவர்களே அதிகம் ஏமாற்றிக்கொண்டே இருக்கின்றது. முயற்சி செய்து செய்து வெறுப்படைந்து விடுகிறார்கள். இந்த காரணத்தினால் படிப்பே விட்டு போகின்றது. மூன்றாவது, தேக அபிமானத்தின் காரணத்தினால் மனம் சுத்தமாக இருப்பதில்லை. மனம் சுத்தமாக இல்லாத காரணத்தினால் பாபாவின் மனதில் இடம் பெறுவதில்லை. நான்காவது, அடிக்கடி மனநிலையை இறுக்கமாக கொள்கிறார்கள், மூட் ஆஃப் ஆயிறாங்கன்றாரு. அவங்களுடைய முகமே மாறிவிடுகிறது அப்படின்றார் பாபா. ஓம் சாந்தி. பாபாவை மட்டும்தான் நினைவு செய்கிறீர்களா அல்லது இன்னும் வேறு ஏதாவது நினைவுக்கு வருகின்றதான்னு கேட்கிறார். குழந்தைகளுக்கு ஸ்தாபனை, விநாசம் மற்றும் பாலனை இந்த மூன்றும் தான் நினைவில் இருக்க வேண்டும். ஏனென்றால் கூடவே ஒன்றாக செல்ல வேண்டும் அல்லவா அப்படின்றார் பாபா.
தூய்மையான புதிய உலகத்தை இப்போ நம்ம ஸ்தாபனை செஞ்சிட்ருக்கோம், உருவாக்கிட்டுருக்கோம். அப்படின்னும்போது இதில் யோகம் மிகவும் அவசியமானதாக இருக்குது. ஏன்னா யோகத்தின் மூலம்தான் தூய்மையாகற்றதாகிவிட்ட ஆத்மாத்மா தூய்மையாக ஆகும். எனவே தான் தூய்மையாக ஆகி பிறகு தூய்மையான உலகத்திற்கு சென்று ராஜ்யம் செய்வோம் என்பது புத்தியில் வர வேண்டும். அனைத்து தேர்வுகளிலும் பெரிய தேர்வு அல்லது அனைத்து படிப்புகளிலும் உயர்ந்த படிப்பு இதுவாகும். உலகத்தில் அநேக விதமான படிப்புகள்லாம் இருக்குது. அதெல்லாம் மனிதர்கள் மனிதர்களுக்கு கற்பிக்கிறாங்க. மற்றும் அந்த படிப்புலாம் இந்த உலகத்திற்காக தான். என்ன படிப்பு படிக்கிறாங்களோ அதனுடைய பலனை இந்த இங்கேயே அடையிறாங்க. ஆனால் பாபா சொல்லிக் கொடுக்கக்கூடிய இந்த ஆன்மீக எல்லையற்ற படிப்பின் பலன் நமக்கு புதிய உலகத்தில் கிடைக்கும் என்பதை குழந்தைகள் நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. அந்த புதிய உலகம் ஒன்றும் தூரத்தில் இல்லை. இப்போது சங்கமயுகம், நாம் புதிய உலகத்தில் தான் ராஜ்யம் செய்ய வேண்டும். இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்றாலும் கூட புத்தியில் இதை நினைவில் இருக்கட்டும்ன்றார் பாபா. பாபாவின் நினைவின் மூலம்தான் ஆத்மா தூய்மையாக ஆகும். நாம் தூய்மையாகிவிட்டால் பிறகு இந்த தூய்மையற்ற உலகம் கண்டிப்பாக விநாசமாகும் என்பதையும் நினைவில் வைக்க வேண்டும். பாபா சொல்கிறாரு, உங்களிடம் கூட வரிசைக்கிரமாக சக்திக்கு ஏற்றவாறு தான் சூரிய வம்சத்திற்காகவும் சந்திர வம்சத்திற்காகவும் ஆகின்றீர்கள். ஒவ்வொரு விஷயத்திற்கும் சக்தி வேண்டும். இது ஈஸ்வரிய சக்தியாகும். இதனை யோக பலத்தின் சக்தி என்று சொல்லப்படுகின்றது. மற்றவை அனைத்தும் சரீரத்தின் சக்தி என்று சொல்லப்படுகிறது. இது ஆன்மீக சக்தி. பாபா கல்பம் கல்பமாக கூறுகின்றார், குழந்தைகளை என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். சர்வசக்திவான் பாபாவை நினைவு செய்யுங்கள். அந்த தந்தை ஒருவரே. அவரை நினைவு செய்வதன் மூலம் ஆத்மா தூய்மையாக ஆகும். இவை தாரணை செய்வதற்கான மிகவும் நல்ல விஷயங்களாகும் அப்படின்றார் பாபா. யாருக்கு நாம் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்திருக்கின்றோம் என்ற நிச்சயம் இல்லையோ அவருடைய புத்தியில் இந்த விஷயங்கள் நிற்காது. யார் சதோ பிரதான உலகத்தில் வந்திருந்தார்களோ அவர்கள்தான் இப்பொழுது தமோ பிரதானத்தில் வந்துள்ளார்கள். அவர்கள்தான் விரைவாக வந்து நிச்சய புத்தி உடையவர்கள் ஆவார்கள். ஒருவேளை எதுவும் புரியவில்லை என்றால் கேட்க வேண்டும் அப்படின்றார் பாபா. முழுமையான விதத்தில் புரிந்து கொண்டால் பாபாவையும் நினைவு செய்வார்கள். புரிந்து கொள்ளவில்லை என்றால் நினைவும் செய்ய முடியாது. இது நேரடியான விஷயமாகும். சதோ பிரதான ஆத்மாக்களாக இருந்த நாமே தான் இப்பொழுது தமோ பிரதானமாக ஆகியிருக்கின்றோம். யாருக்கு நாம் எண்பத்தி நாலு பிறவிகள் எப்படி எடுக்கின்றோம் அல்லது பாபாவிடமிருந்து கல்பத்திற்கு முன்பு கூட ஆஸ்தி எடுத்தோம் என்று புரிந்து கொள்வதில் சந்தேகம் இருக்குமோ அவர்கள் படிப்பின் மீது முழு கவனம் வைக்க மாட்டார்கள்.
இவருடைய அதிர்ஷ்டத்தில் இல்லை என்று புரிந்து கொள்ளப்படுகிறது என்றார். கல்பத்திற்கு முன்பு கூட புரிந்திருக்கவில்லை, ஆகினால்தான் நினைவு செய்ய முடியவில்லை. இந்த படிப்பே எதிர்காலத்திற்கானதாகும். படிக்கவில்லை என்றால் கல்பம் கல்பமாக படிக்கவில்லை அல்லது குறைந்த மதிப்பெண்ணில் தேர்ச்சி பெற்றிருப்பார்கள் என்று புரிந்து கொள்ளப்படுகின்றது என்றார் பாப்பா. எப்படி அந்த ஸ்கூலில் எல்லாம் வரிசைக்கிரமாக பாஸ் பண்ணுறாங்களோ இது கூட படிப்பு தான். இதுலேயும் வரிசைக்கிரமாக தான் வந்து பாஸ் ஆவாங்க. யார் புத்திசாலிகளோ அவர்கள் படித்து பிறகு மற்றவர்களுக்கு படிக்க செய்வார்கள். நான் உங்களுடைய வேலைக்காரன் என்று பாபா கூறுகின்றார். நாங்களும் வேலைக்காரர்கள்தான் என்று குழந்தைகளும் கூறுகிறார்கள். ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் நன்மை செய்ய வேண்டும். பாபா நமக்கு நன்மை செய்கின்றார், பிறகு நாம் மற்றவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும். பாபாவை நினைவு செய்தால் பாவங்கள் அழிந்துவிடும் என்பதை அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும். எந்த அளவிற்கு அதிகமானவர்களுக்கு செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறார்களோ அவர்களை பெரிய தூதுவர் என்று சொல்லலாம். அவர்களைத்தான் மகாரதி அல்லது குதிரைப்படை வீரர்கள் என்று சொல்லப்படுகின்றது. காலாட்படை வீரர்கள் பிரஜையாகி விடுகிறார்கள். யார் யார் செல்வந்தர்களாக ஆவார்கள் என்பதையும் பாபா புரிந்து கொள்கிறார்கள். இந்த ஞானம் புத்தியில் இருக்க வேண்டும். குழந்தைகளாகி நீங்கள் யார் சேவைக்கு பொறுப்பாகி உள்ளீர்களோ, சேவைக்காக வாழ்க்கையை கொடுத்துள்ளீர்கள் என்றால் பதவியும் அப்படி அடைவீர்கள். அவர்களுக்கு யாருடைய கவலையும் இருப்பதில்லை. தங்களை சுதந்திரமாக வைத்து கொள்ள முடியும். ஏன் நான் இந்த சமயத்தில் பந்தனத்தில் மாட்டிக்கொள்ள வேண்டும்? ஏன் பாபாவிடமிருந்து அமிர்தத்தை பெற்று அமிர்தத்தையே தானம் செய்யக்கூடாது? நான் என்ன ஆடாமட, அதாவது பந்தனத்தில் கட்டி போடுவதற்கு அப்படின்றாரு. அந்த மாதிரி நீங்கள் குழந்தைகள் வந்து பாபாவுக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, சன்றான பிரதேசத்தில் வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்தில் குழந்தைகளாகி நீங்கள் எப்படி தங்களை விடுவித்து கொண்டீர்கள்? கூச்சலிட்டீர்கள், ஐயோ ஐயோ என்று சொல்லி அமர்ந்து கொண்டார்கள். எங்களுக்கு என்ன கவலை, நாங்கள் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய வேண்டுமா அல்லது இங்கே அமர்ந்து கொண்டு இந்த காரியத்தை செய்ய வேண்டுமா என்று கேட்பீர்கள். போதை ஏறி விடுகிறது. ஆரம்பத்தில் எவ்வளவு அந்த குடும்பத்தில் வந்து போக விடாமலாம் இது பண்ணாங்க. ஆனால் அந்த தாதிமாரெல்லாம் அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது சொல்கிறாங்க இல்லைங்களா. பிறகு அவங்க எல்லாத்தையும் அந்த ஆன்மீக போதையிலேருந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பாபா கிட்ட வந்துட்டாங்க. இதுதான் மௌலாவின் மஸ்தான்கள். அதாவது இறைவனுடைய நினைவில் போதையில் இருப்பவர்களாகவும் நமக்கு மௌலாவிடமிருந்து பாபாவிடமிருந்து என்ன கிடைத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். மௌலா நமக்கு படிப்பித்து கொண்டிருக்கின்றார். இப்போது நாம் மௌலாயி மஸ்தாக இருப்பவர்களாக ஆகியுள்ளோம். பாபா மிகவும் எளிய வழியை கொடுக்கின்றார். சரியாக நாம் பாபாவை நினைவு செய்து செய்து சதோப்பிரதானமாக ஆகிவிடுவோம். பிறகு உலகத்திற்கு எஜமானர்களாக ஆவோம் என்பதை புத்தியும் புரிந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒரு இடைவிடாத ஈடுபாடு ஏற்பட்டிருக்கின்றது என்றார் பாபா. பாபா குழந்தைகள் அருங்காட்சியகம் மற்றும் கிராமம் கிராமமாக சேவை செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்றனர். எவ்வளவு நேரம் கிடைத்தாலும் சீக்கிரம் சீக்கிரமாக செய்யுங்கள் என்றுதான் பாபா கூறுகின்றார்.
பாபா சொல்கிறாங்க, யார் தங்களை மகாவீர் என்று புரிந்து கொள்வார்களோ அவர்களுக்குத்தான் மாயின் புயல் கூட நிறைய வருகிறது. ஆழ்மனம் உண்மையாக இல்லைன்னா பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, யாரையும் பற்றி கவலைப்படுறதெல்லாம் மறைந்து விடுறாங்க அப்படின்றார் பாபா. இங்கு உண்மையான மனமுடையவர்கள் தான் ஸ்காலர்ஷிப் கூட அடைகிறாங்க. சைத்தானி மனம் வந்து செல்லாது. சைத்தானி மனம் தன்னுடைய படகையே மூழ்கடிக்கிறது. சிவபாபாவோடு தான் அனைவருடைய காரியமும் ஆகும். இதை நீங்கள் காட்சியாக பார்க்குறீங்க. பிரம்மாவையும் கூட உருவாக்கக்கூடியவர் சிவபாபா ஆவார். சிவபாபாவை நினைவு செய்தால் தான் இப்படி ஆக முடியும். மாயை கூட மிகவும் பலம் வாய்ந்தது என்று பாபா புரிய வைக்கின்றார். எப்படி எலி கடிக்குதுன்னா அது கடிப்பது தெரியறதே கிடையாது. மாயை கூட அப்படிப்பட்ட திமிரான ஒரு எலியாக இருக்குது. இதில் மகாரதிகள் தான் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்றார் பாபா. மாயை நம்மை கீழே விழ வைத்து விட்டது, உப்பு நீராக மாற்றிவிட்டது என்பதை அவர்களே புரிந்து கொள்ள முடியாது. உப்பு நீராக ஆவதின் மூலம் நாம் பாபாவின் சேவையை செய்ய முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உள்ளுக்குள்ளாரையே எரிந்து கொண்டிருப்பார்கள். தேக அபிமானம் இருக்கிறனால தான் எரிகிறார்கள் என்றார் பாபா. பிறகு என்னுடைய கூர்மை வந்து உண்டாகிறதுனால அதனால் மிகவும் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மாயை கூட ரொம்ப கூர்மையாக இருக்குது அப்படின்றார் பாபா. தேக அபிமானத்தின் காரணத்தினால்தான் உப்பு நீராக ஆகிவிடுகிறார்கள் என்று பாபா புரிய வைக்கின்றார். பாபா சொல்கிறாங்க, தூய மனம் உள்ளவர்கள் தான் பாபாவின் இதயத்தில் இடம் பிடிக்க முடியும். அவர்களிடம் உப்பு நீரின் உணர்வு இருப்பது கிடையாது. எப்பொழுதும் புன்சிரிப்போடு இருக்கிறார்கள். அவருடைய மனநிலை ஒருபோதும் மாறாது. இங்கே நிறைய பேருடைய மனநிலை மாறிவிடுகிறது. கேட்கவே கேட்காதீங்க என்றார் பாபா. நாங்கள் தூய்மையற்றவர்களாக இருக்கிறோம் என்றும் சொல்கிறார்கள். வந்து தூய்மையாக்குங்கள் என்று. இப்பொழுது தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் பாபாவை அழைக்கிறார்கள். பாபா கூறுகின்றார், குழந்தைகளை என்னை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய துணி, அதாவது ஆத்மா சுத்தமாகிவிடும். என்னுடைய ஸ்ரீமத் படி நடந்து செல்லுங்கள். ஸ்ரீமத் படி நடக்காதவர்களின் நாடை சுத்தமாக ஆவதில்லை, அதாவது ஆத்மா சுத்தமாவதே இல்லை. இரவும் பகலும் பாபா இதில் தான் அழுத்தம் கொடுக்கின்றார். அதாவது தங்களை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். தேக அபிமானத்தில் வருவதனால்தான் நீங்கள் மிகவும் ஏமாற்றம் அடைகிறீர்கள். எந்த அளவிற்கு மேலே உயர்கிறீர்களோ, அழகானவர்களாக ஆகிக்கொண்டே செல்கின்றீர்களோ, அந்த அளவிற்கு புன்சிரிப்பு இருக்கின்றது. நல்ல நல்ல முதல் தரமான குழந்தைகளாக இருக்கின்றார்கள். ஆனால் உள்ளுக்குள் இருக்கும் நிலையை பார்த்தால் கரைந்து கொண்டிருக்கின்றார்கள். தேக அபிமானத்தின் தீ உருக்கி கொண்டிருக்கின்றது. இந்த வியாதி எங்கிருந்து வந்தது என்று புரிந்து கொள்வதே இல்லை. தேக அபிமானத்தினால்தான் இந்த வியாதி வருகின்றது என்று பாபா கூறுகின்றார். ஆத்ம அபிமானிகளை ஒருபோதும் இந்த வியாதி அண்டாது.
பாபா கூறுகின்றார், குழந்தைகளே ஆத்ம அபிமானிகளாக ஆகுங்கள். இந்த வியாதி ஏன் வந்தது என்று கேட்கிறார்கள். இந்த தேக அபிமானத்தின் வியாதி அப்படிப்பட்டது, கேட்கவே கேட்காதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். யாருக்காவது இந்த வியாதி வருகிறது என்றால் ஒரேடியாக அந்த மாட்டு ஈயை போல ஒட்டிக்கொள்கிறது, விடுவதே கிடையாது. ஸ்ரீமத் படி நடக்காமல் தங்களுடைய தேக அபிமானத்தில் நடக்கிறார்கள் என்றால் மிக வேகமாக அடி விழுகின்றது. மாயை உடனடியாக மூக்கை பிடித்து கீழே வைத்து விடுகிறது அப்படின்றார் பாபா. பிறகு சந்தேக புத்தியுடையவர்களாக ஆகிறாங்க அப்படின்றார் பாபா. இந்த மாணவ வாழ்க்கை தான் சிறந்தது என்று குழந்தைகளுக்கு இங்கு அமர்ந்திருக்கும்போது குஷி இருக்க வேண்டும். இதைவிட உயர்ந்த படிப்பு வேறு ஏதாவது இருக்கிறதா என்று பாபா கேட்கின்றார். அனைத்திலும் சிறந்தது இதுவேயாகும். இருபத்தோரு பேர்களுக்கு பலன் கிடைக்கின்றது. எனவே இப்படிப்பட்ட படிப்பின் மீது எவ்வளவு கவனம் வைக்க வேணும்? சிலர் வந்து முற்றிலும் கவனம் கொடுக்கிறதே கிடையாது. மாயை காதை மூக்கை முற்றிலும் அறுத்து விடுகின்றது. இதனுடைய ராஜ்யம் அரைகல்பம் நடக்கின்றது. எனவே கேட்கவே கேட்காதீர்கள், அப்படி வந்து பிடிச்சிக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருங்கள் என்று பாபா கூறுகின்றார். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு எச்சரித்து கொண்டே இருங்கள். சிவபாபாவை நினைவு செய்யுங்கள். இல்லை என்றால் மாயை காது மூக்கை அறுத்துவிடும். பிறகு ஒரு காரியத்திற்கும் பயன்பட மாட்டீர்கள் அப்படின்றார் பாபா. பிறகு நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம லட்சுமி நாராயணர் வந்தாவது நடக்காது. பிறகு களைப்படைந்து மன வெறுப்படைந்தவர்களாக ஆகிவிடுகிறார்கள் அப்படின்றார் பாபா. தாரணைக்கான முக்கிய சாரம் பாபா சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு அந்த மௌலாயி போதையில் இருந்து கொண்டு, அதாவது ஆன்மீக போதையில் இருந்து கொண்டு தங்களை சுதந்திரமானவர்களாக மாற்ற வேண்டும். எந்த ஒரு பந்தனத்திலும் மாட்டிக்கொள்ளக்கூடாது. மாயை எலியிடமிருந்து மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனதில் ஒருபோதும் தீய எண்ணங்கள் வரக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, பாபாவிடமிருந்து அளவற்ற ஞான செல்வம் கிடைக்கின்றது என்ற குஷியில் இருக்க வேண்டும். இந்த வருமானத்தில் ஒருபோதும் சந்தேக புத்தி உடலாகி களைப்படையக்கூடாது. மாணவ வாழ்க்கை தான் மிகச்சிறந்த வாழ்க்கை. ஆகையினால் படிப்பின் மீது முழு கவனம் வைக்க வேண்டும். பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. எப்போதும் விழிப்புணர்வுடன் இருந்து அனைவருடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்பவராக மாஸ்டர் முக்தி ஜீவன் முக்தி வழங்கும் வள்ளல் ஆகுக. இப்பொழுது அனைவருடைய மன ஆசைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற சுப எண்ணம் குழந்தைகள் அனைவர் மனதிலும் எழ வேண்டும். அனைவரும் பிறப்பு இருப்பிலிருந்து விடுபட வையுங்கள். இதற்காக தன் சக்தி வாய்ந்த தூய்மையான வைப்ரேஷன் மூலமாக இயற்கை மற்றும் மனித ஆத்மாக்களின் உள் உணர்வுகளை மாற்றுங்கள். மாஸ்டர் வள்ளலாகி ஒவ்வொரு ஆத்மாவின் ஆசைகளையும் பூர்த்தி செய்யுங்கள். முக்தி ஜீவன் முக்தியை தானம் செய்து இந்த பொறுப்பின் நினைவு உங்களை எப்பொழுதும் விழிப்படைய வைக்கும். ஸ்லோகன் சொல்றாரு, முரளிதரன் முரளியால் தேகத்தின் சுற்றுச்சூழலை மறப்பவரே உண்மையான கோப கோபியர்கள். நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.